மெல்ல வாராரே.
அரே
வருகிற வேளையில பார்த்தாள பார்வதியா, ஆண்டவனே பகவானே,
இலையில தியாழ
ஆமா
அடியனோட வார்த்தை கேளும்.
ஆமாம்மா.
எங்க வீட்டுக்கா போறாங்க?
அங்கதான் போறோம் வீட்டுக்கு. அப்படியா?
நீங்க வில்ல முடியதுக்கு முன்னால நீங்க இல்ல,
ஆ
ஆ
யாராவது வீட்டுக்கு போனீங்க முக்குல முனி நிக்கி.
என்ன ஆகும்? கூட்டிகிட்ட வந்த
அடே அப்பா.
பிறவு தென்காசியிலிருந்து கார்ல கூட்டு வந்தேன்.
எங்க இருந்தோ? அதான பெரிய முனியா சின்ன முனியா?
நானே பெரிய முனி, என் கூட வந்தா எப்படி இருக்கும்?
சரி.
சடா முனி.
அடேங்க அப்பா.
ஆமா, வெளில முடியக்குள்ள யாராவது எந்திரிச்சு போனாங்கன்னா அவனை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு.
பேய் பிடிச்சா விட்டுரும், முனி பிடிச்சா சாமானியமா விடாது.
ஆ
முக்குல முக்குல விட்டுட்டு வந்திருக்கேன்.
அதே தான் அதே தான்.
வில்ல முடியதுக்கு முன்னால என் சத்தம் கேட்குற வரைக்கும் யாரு வந்தாங்கன்னா பிடிச்சுக்கோன்னு.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கியோ?
பிற முனி பிடிச்சதுன்னு வைங்க, அம்மாட்ட வந்து தான் திருநீர் போடணும், அப்பந்தான் வெளியே போவோம்.
என்ன ஆகும்? ஆமா தேடி.
அதையே மீறி வீட்டுக்கு போனாங்கன்னா என்ன செய்யும்?
அதை மீறி
ஆ
ஆ
என் வார்த்தையை மீறி யாராவது வீட்டுக்கு போனால் தூங்கணும்னு தான் போவாங்க.
ஆ
யாராவது போனீங்கன்னா தூங்கும் போது கண்ணும் தெரியாது.
என்னாகும்? இது என்ன புதுசா இருக்கு?
ஆ,
தூங்கும்போது யாருக்கு தான் கண்ணு தெரியும்?
கவனமாக கேட்டால் சிரிப்பாங்க, இல்லைன்னா கல்லை கொண்டு எறிவாங்க, என்ன
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
யாரை
கண்ணு தெரியாம போட்டுமுங்க அப்படின்னு.
ஆ சரிதான்.
அதனால் அம்மா வந்து பிறக்க போகிற அம்மாவை கையோட வீட்டுக்கு கூட்டு போங்க, அவன் ஒத்தையில் போக வேண்டாம்.
ஆமா அதே தான் அதே தான். அருள் அருள் செய்வார்.
அதை ஆகையினாலே நாகலோக பட்டணத்தின் வழியாக அந்த நாகராஜனும் நாகக்கண்ணையும் தவம் இருக்கும் வேளையில் அப்போ பார்த்த ஆள பார்வதியா, ஆண்டவனே பகவான், நாகக்கண்ணி நாகராஜ் தவம் இருக்கும் விவரமேன் தான் அறிய வேணுமை.
ஆ ஆமா. என்னய்யா? ஆமா யாரே நானோ ஆசன என்ன ஐயோ
பார்வதியும் கேட்டபோது, பார்வதியும் கேட்டபோது
போது போது
அப்படி
பகவானும் ஏது சொல்வார்?
யாது சொல்வாரே?
பார்வதியோ கேட்ட போது, பார்வதியோ கேட்ட அழகே பகவானு யாது சொல்வாயே.
பார்வதியும் கேட்டபோது
ஏ ஆ
அடி ஏடி அம்மா பார்வதி, பிள்ளை ஒண்ணு வேணுமன் பெரிய தவ இருந்து வா, மதலை ஒண்ணு வேணுமன் மருகி தவ இருந்து வா, குழந்தை ஒண்ணு வேணுமன்னு குழந்தை ஒண்ணு இவர் கொடிய தவ இருந்து வாரா.
ஏ வேணுமானா ஆரா வேணுமென்று இருந்து வாரா, வேணுமென்று வேண்டுமென்று இருந்து வாரா. குழந்தை ஒன்று அவளோ கொடியத்தவன் இருந்து வாராயே. ஏ
ஆண்டவா பரம்பொருளே, ஒரு பிள்ளை வரத்துக்காகவா ரெண்டு பேரும் இப்படி ஒரு தவம் இருக்காங்க?
ஆமா, பிள்ளைக்குத்தான்.
குழந்தை வரந்தம்னு சொன்னா நீங்க உடனே கொடுக்க வேண்டியதானே?
ஆ கொடுக்க வேண்டியதானே.
ஏய் பார்வதி, குழந்தை வரம்னா என்ன சக்கா புக்கா வியாபாரமா?
என்ன பகவானே? ஆ என்ன என்ன
இல்ல மார்க்கெட்ல விற்க வாங்காயா?
ஒரு கிலோ வாங்கி கொடுக்க,
கடையில விற்க கத்திரிக்காய் வாடி காக்கில வாங்கி கொடுக்க?
வாங்கி கொடுக்க.
பிள்ளை வராமனு சொன்னா அவங்க அவங்க பாவ புண்ணிய கணக்கு படித்தான் நான் கொடுக்க முடியும்.
ஆ கொடுக்க முடியும்.
அதனால இவங்க போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்கை பார்க்கணுண்டி அப்பந்தான் கை குழந்தை கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அப்படியானா நீங்க கணக்கு பாருங்க.
உடனே பார்க்க வேண்டியதானே.
கணக்கு பார்க்கணும்னா எங்க போவ?
ஆ 133ஆம் பக்கத்தில் இருக்கு.
கணக்கு வேணும்னு சொன்னா கால்குலேட்டர் வேணும்.
ஆ
என் கைட்ட பார்க்க முடியாதோ?
நான் எழுதி பார்த்தா நேராகவும் கால்குலேட்டர்னா நம்பர் அடித்தா போதும்ல, வந்துடும்ல.
நல்லா படித்து கிழிச்சோம்னா கால்குலேட்டர் வேணுமா?
அவன் நான் கிழிச்சோம்னு ஓட சொன்னனோ?
நீ தானே இங்கிலீஷ் படிச்சிருக்கோம்னு.
ஆமாம், நான் படிச்சிருக்க தான் செய்தேன்.
ஆ, இருந்தாலும் கால்கேட்டு இருந்தால் வசதியாக இருக்கும்னு.
ஆ, நான் கால்கேட்டுனா சீக்கிரம் பார்த்துடலாம்.
ஆ, உனக்கு கால்கட்டு போட்டுருவோம்.
சரி. ஆ, கால்கேட்ரு. ஆ, சரி.
அப்போ இந்த நாகராஜ நாகக்கண்ணியின் கணக்கை பார்க்கணுமானா சீராக கணக்கெழுதக்கூடிய சித்திரபுத்திர நயினார் வந்தா தான் கணக்கை பார்க்கலாம்.
ஆ, ஆனால் அவர் வந்தால் தான் முடியும்.
உன் கணக்கும் அங்கதான் இருக்கு, என் கணக்கும் அங்கதான் இருக்கு, இந்த குடத்துக்கார் கணக்கும் அங்கதான் இருக்கு.
சரிதானே? சரி. அவர் வேற எங்க
என் கணக்கு அங்கே கிடையாது,
பிறகு
இருக்கு?
எங்கள் ஒரு டீ கடையில் இருக்கு.
டீக்கடை
என்னவோ என்ன இல்லை கொடுக்கணும்னு என்ன இருக்கா?
4450 ரூபா இருக்கு.
4450 ரூபா எதுக்கியா பாக்கி வச்ச?
3 மணி ஆயிட்டுன்னா எங்கள் ஊரில் முட்டை போண்டா போடுவார்.
சரி, கண்டிப்பா.
அவன் நான் கரெக்டாக 3 மணிக்கே போய் உட்காந்துருவேன்.
ஆமாம்.
பொண்டாட்டியை குடிச்சிட்டு இப்படி பாக்கி வச்சிருக்க.
ஆமாம், 3 முட்டை போண்டா சாப்பிட்டுட்டு 2 டீ குடிப்பேன்.
சரி. ஆ,
குடிச்சிட்டு கணக்கு எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். இப்போ 4450 ரூபா ஆகி போச்சு.
சரிதானே? இப்போ கடை வச்சிருக்காங்களா?
இப்போ அந்த கடை பக்கம் போக மாட்டேன்.
கடை அடைச்சிருப்பையா?
இப்போ மேற்க ஒரு கடை திறந்துருக்காங்க, அந்த கடைக்கு இப்போ போயிருக்கேன்.
ஆ
உன்னைய மாதிரி உன்னை நம்பி
ஆ,
ஆ
ஒரு ஆள் கடையை வச்சாருன்னா போதும், ஊருக்குள்ள 4 பேர் உன்ன மாதிரி இருந்தாலும் போதும்,
நல்ல.
4 பேரா?
ஆ
இவர் ஒரு ஆள் போதும்.
ஒரு ஆள் போகிற ஊரை காலி பண்ணிடுவாருன்னு.
அப்போ இந்த மேலே கடையில் இப்போ 150 ரூபா பாக்கி இருக்கு.
அதேதான்.
ஆ,
சரி.
4500 5000 வந்த உடனே
அந்த மனுஷனும்
ஆ
ஆ
4450 ரூபா வார வரைக்கும் பாக்கி கொடுத்துருக்காரு.
ஆ,
என் மேலே நம்பிக்கை
கணக்கெல்லாம் கடையில்,
அதான கேட்டேன்.
அது அங்கே
உன் பாவ புண்ணிய கணக்கு நம்ம எல்லார் கணக்குமே அங்கே தான் இருக்கு.
ஆ ஆ, எப்படி
நம்ம நினைக்கும் 4 செவத்துக்குள்ள முடிச்சிட்டோமோ நம்மளை யாரு பார்க்க போறா?
பார்க்க போறது?
ஆ, நம்ம எடுத்தோம்னு பார்த்தாங்களா, நம்ம சொன்னோம்னு கண்டாங்களா?
ஆ, தெரியாது.
நம்ம சொல்லுவோமே, நம்ம எடுப்போமே, நம்மளை யாரு கேட்பான்னு நம்ம நினைக்கும்.
ஆ, ஆமாம், நினைக்கும்.
ஆனால் மேலே கூரையில் உட்காந்து ஒருத்தர் எழுதிக்கிட்டே இருப்பார்.
ஆமாம்,
எங்கே எங்கே இதுக்கு மேலே இருந்தா அப்புறம் எங்க?
என்ன கூரையிலனா மேலையா? வானத்திலிருந்து கையில இருந்து இந்த சித்திரபுத்திர நயினார் எழுதுவாரியா,
ஓ பகவான்
ஆ,
கரெக்டு.
இந்த பையன் இந்த மாதிரி இடத்துக்கு போனா, இதை களவாண்டு வந்தா, இந்த ஆளுக்கிட்ட இதை சொன்னா, இந்த காரியம் செஞ்சா அப்படின்னு பாவமா புண்ணியமா பாவமா புண்ணியமானு எழுதுவார்.
போனா சரிதான். ஆமாம், சரி. ஆ, எழுதுவார்.
கடைசி கணக்கில் தெரியும் உனக்கு சொர்க்கமா நரகமானு.
ஆ, அதுன்னு அங்கே போனா தான் தெரியும்.
அங்கே போனாதான் தெரியும்.
சரி.
அப்போ அப்பேற்பட்ட சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து நாகராஜ நாகக்கண்ணியின் கணக்கையே பார்க்க வேணும் என்று சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்தார்கள்.
அழைத்து ஆமையா ஆமையா,
அந்த நாகராஜ நாகக்கண்ணியின் கணக்கை பார்த்தார்கள்.
என்னய்யா
கணக்கில என்ன தெரியுது? ஆனா ஏ நாகராஜ மன்னவன், நாகராஜ மன்னவன் போன ஒரு சன்மத்தில் வேடவனாதான் பிறன் 8 மாத சூழ்மான் அம்பாலை ஏந்திரு அதன் உயிரமாய்த்திரு மானை கொண்ட தோசத்தை மதலை ஒன்னு கிடையா நாகக்கண்ணி பெண்கொடி மலையாள தேசத்தில் ஏன் நாகராஜன் போன சென்மத்திலே மலை வேடுவனாகவே பிறந்து 8 மாத சூழ்மானை அம்பால எய்திருக்கிறான்.
என்ன தெரியுது? நோ என்ன வேணோ மத்தியிலே இறந்து மாலையே இருக்கா இருக்கான தாலே ஆரே அடியாள் சரி. ஆமா.
அதன் உயிரை மாய்த்திருக்கிறான்.
ஆமையா.
மானை கொண்டாலும் பரவாயில்லை, மான் வயிற்றுக்குள் இருந்தது ஒரு பெண் சிசுவு.
ஆமா.
பெண் பாவம் 2 பாவம் பொல்லாத பாவமடி.
ஆமா.
நாகராஜனுக்கு பிள்ளை கொடுக்க முடியுமா?
முடியுமா?
ஒருபோதும் கொடுக்க முடியாது.
ஆமா.
சரி, இந்த நாகக்கன்னி ஒரு பெண் தானே, அவ என்ன மாதிரி பெண்ணு இறக்க குணம் இருப்பா, அவளை ஒரு வார்த்தை பாருங்க அப்படின்னா.
சரிதான். ஆமையா. சரி.
சரி, நாகக்கன்னி கணக்கை தான் பார்ப்போம்னு பார்த்தா நாகக்கன்னி அவருக்கு மேல பெரிய பாவத்தை பண்ணியிருக்கா.
என்னாச்சு? அப்படி என்ன பாவம் செய்தா?
அந்த நாகக்கன்னி பெண்கொடியா, நாகக்கன்னி பெண்கொடி போன ஒரு சென்மத்தி மருத்துவமாதான் பிறன் 7 8 பிள்ளைகள் கருமருந்த கொடுத்திரு, கருவ கலைத்திரு, உரு மருந்த கொடுத்திரு, பாதகத்தி சண்டா உருவ கலைத்திருக்க கருவளித்த இருவருக்கு கருவளித்த ஒரு கை குழந்தை கிடையாது.
அதிலே பிறந்து இலை திருக்கா திருக்காய திருக்காள் ஆளி திருக்காய கோ இருவருக்கு கிடையாது.
கருவாளித்தான் கருவாளித்தான் கை குழந்தை.
ஏ பகவானும் சொன்ன போல் பார்த்தாள பார்வதி, என்னை போல் பெண்ணல்ல, பெண்ணுக்கு மனம் இறங்கி பிள்ளை ஒண்ணு கொடுக்க, மங்கைக்கு மனம் இறங்கி மதலை ஒண்ணு கொடுக்கவே, தவத்துக்கு மனம் இறங்கி, தவத்துக்கு மனம் இறங்கி நீங்க தவ குழந்தை,
போதே லவோ இறங்கியே வேணும் இறங்கியே வேணும் இறங்கியே இறங்கியே வேணும்.
தவத்துக்கு மனமிறங்கி தவத்துக்கு
தவத்துக்கு மனம் இறங்கி.
அங்கே தவ குழந்தை
ஒரு தவ கொடுக்க வேணும்.
அங்கே பார்வதியும் சொன்ன போல, பார்வதியும் சொன்ன போல ஆண்டவன் தான் பகவான்.
ஓதே ஓதே ஆனோ
ஆயேடி அம்மா பார்வதி, இவர்கள் இரு பேர்களே நாம ஏந்தும் பிள்ளை கொடுத்தோமா, தாயை எடை ஊரு வந்துச்சு,
ஏ மானாலி ஏரோ
மதலை வரம் கொடுத்தோமா, நமக்கு மனக்கவலை வந்துச்சு, அது என்ன ஆள முடியாதம்மா, அது என்ன ஆள முடியாதம்மா.
ஆனாயே ஏரோ அம்மாவோ அம்மாயே
ஆடி ஈஸ்வரியே பார்வதியே,
வதியாயே.
என்னால முடியாதம்மா, ஆமாம்மா என்னால முடியாதம்மா, அழகு ஈஸ்வரியே.
அடியே பார்வதி, மதலை வரம் கொடுத்தால் மனக்கவலை வந்து சேரும், குழந்தை வரம் கொடுத்தா பின்னால நமக்கு கொடுங்க விலை வந்து சேரும்.
அம்மா. ஆமா. சேருமம்மா.
பிள்ளை வரம் கொடுத்தா பின்னால நமக்கு விலை வருண்டு.
ஆமா.
அதனால நான் சொல்லுவதை கேளு.
என்னம்மா?
ரெண்டு பேருக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டாம், வா நம்ம கையிலேக்கு போவோம்.
ஆ போகலாம்.
பிள்ளை வரம் இருக்க வேணுமானா நான் என்னைக்கோ கொடுத்திருப்பேன்.
அதேதான்.
இவங்க செஞ்ச பாவத்துக்கு என்னால கொடுக்க முடியுமா?
முடியாது.
ஆண்டவா, அது போன சென்மத்திலே அவங்க பிறந்த பிறவி எப்படி?
ஆ ஆமா.
அப்படியான அந்த காரியம் செய்யத்தானே வேண்டியிருக்கும்.
என்னாச்சு?
அதேதானே. ஆ என்னய்யா?
ஆனா இப்போ இந்த சென்மத்திலே இரு பேர்களும் தன்னுடைய கவலையை மனதை உணர்ந்து உங்களை நினைச்சு தவம் இருக்கிறாங்க.
உணர்ந்து. ஆமா.
பாவமே செய்திருந்தாலும் இவங்க தவம் இருந்ததுக்கு அப்ப என்ன அர்த்தம் இருக்கு?
அதானே.
தவத்துக்கு மனமிறங்கி நீங்க தவ குழந்தையை கொடுக்க வேணும் என்று சொல்ல ஆண்டவன் என்னாலே முடியாதென்றார்.
சொன்னபோது ஆமையா.
பார்வதிதேவி கண்டிப்பாகவே குழந்தை கொடுக்க வேணும் என்று சொன்னபோது இறைவன் முடியாதென்று சொல்ல அப்ப ஈஸ்வரியானவள் என்ன கேட்டா தெரியுமா?
என்னய்யா? ஆமா. என்ன கேட்கின்றாள்?
சாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவான், கல்லாய உம்மனதே கடுகளவும் இறங்கலையா, இரும்பாய உம்மனது, இரும்பாய உம்மன சாமி எள்ளளவும் இலகலையா,
ஆனே ஆனே மனதே இளையோ மனதே மனதே உயலகலையோ
உமக்கு எல்லா
நீங்க பிள்ளை கொடுக்காவிட்டா பின்னால வரமாட்டேன், கைலாசம் வரமாட், கடவுள் என்று சொல்ல மாட், பொங்கி பொறிக்க மாட், பூமாமன்னு சொல்ல மாட், ஆக்கி அவிக்க மாட், ஆழம்னு சொல்ல மாட், பாத பூஜை முடிக்க மாட், பாத பூஜை
மாட்டே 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 குடிக்க மாட்டே
பகவானே
உங்களுக்கு பணிவிடையும் செய்ய மாட்.
செய்ய மாட்டே.
பாதபூசம் உங்களுக்கு பணிவிடையும்.
ஏ பார்வதியும் சொன்ன போல் ஆண்டவன் பகவான் என்னால முடியாது என் பெருமான் தங்கையர்.
ஓரே ஆனோ ஆதே அவள் ஐயா.
ஏ ஆண்டவா, பெண்ணை கண்டால் பேயும் மனமிறங்கும் என்று சொல்லுவார்களே, ஆனா உங்களுக்கு இரும்பா இருக்கிற உமக்கு கொஞ்சமாவது எள்ள அளவு கூட இறங்கலையா?
ஆமா. ஆ ஆஹா.
கல்லாவும் மனது கடுகளவும் இறங்கவில்லையா ஆண்டவா?
ஆண்டவா.
நீங்க மட்டும் இப்ப பிள்ளை வரம் கொடுக்கல, உம்ம பின்னால ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன், கைலாசம் வர மாட்டேன், உங்களை கடவுள் என்று சொல்ல மாட்டேன்.
ஆமா. ஆமையா. ஆமையா.
என்னைக்குமே நீங்க வரும்போது உங்களை எதிர்பார்த்திருந்து உங்களுக்கு பாத பூஜை செஞ்சு பணிவிட பார்ப்பேன்.
ஆ ஆமா.
இன்னைக்கு என் பேச்சை கேட்டு நீர் பிள்ளை கொடுக்கலன்னா உம்மை எதிர்பார்க்க மாட்டேன், யாம்னு கேட்க மாட்டேன், பாத பூஜை இல்லை உமக்கு பணிவிடையும் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்பவும் இந்த ஆண்டவனுக்கு மனசே இறங்கலை.
கொடுக்கலன்னு சொன்னா. ஆமா. சரிதான். இல்லை இல்லை. ஆஹா. இறங்கல இறங்கல.
மனம் இறங்காத ஆண்டவனுக்கு முன்னால இனியும் நாமல் இரு பேர்களையும் இப்படி விட்டுவிடக் கூடாது.
என்னய்யா? ஆமா.
இவர்களுடைய தவத்துக்காகவே மனமிறங்கி தவ குழந்தை கொடுக்க வேணும் என்று அந்த தாட்சாகினி பார்வதா தேவி அந்த ஆண்டவன் இடத்திலே சொன்னா, ஏ நீங்க இப்ப கொடுக்காவிட்டா, நீங்க இப்ப கொடுக்காவிட்டா நிச்சயமா நான் கொடுப்பேன், பகவானும் கொடுக்காவே, பார்வதியா நான் கொடுப்பேன், கடவுள் நீங்கள் கொடுக்காவிட்டா,
இறங்கி தேவியானவள் எப்படி அவிட்டாக அவிட்டாக கொடுப்பே அவிட்டாக கொடுப்பே கவிட்டாக
ஏய்
கடவுள் நீங்கள் கொடுக்காவே சாமி கண்டிப்பாக நான் கொடுப்பேன்,
கொடுக்காவிட்டாக நான் கொடுப்பே
கடவுளுங்க கொடுக்காவிட்டா கடவுளுங்க ஐயா கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
கடவுள் நீங்கள் கொடுக்காவிட்டா ஏ உம்மால முடியாதென்ற என்னால முடியும் ஈஸ்வரியும் சொன்ன போல் ஆங்கார கோவங்கோன் ஆண்டவன் தான் பகவான்.
அன்று ஐயா போரே ஒன்றே வானு வதியே.
ஏடியம்மா பார்வதியே, ஏய் பார்வதி, என் வார்த்தையை மீறி என்னால முடியாதென்று சொன்னேன், உன்னால முடியுமா?
ஆ அதானே.
பிடி சாபத்தை. என் வார்த்தையை மீறி நடந்த நீ பார்வதி நாகராஜனுக்கு நாகக்கன்னிக்கு ஒன்றல்ல இரண்டல்ல, அட்டகாலை அக்காதங்க 8 பேரா போய் பிறக்கணும் போ அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
ஆஹா ஆமா எத்தனை போ போ. ஆஹா என்ன ஐயா
பார்வதி சொன்னா, ஆண்டவா, ஒரு நாகத்தின் வயத்துல போய் பார்வதி சக்தி நான் கருவாசனிக்க சட்டம் இல்லை, கருவச்சு பிறக்குமானால் அது தெய்வமும் இல்லை, நீங்க எனக்கு மாற்று வரங்களை தாங்க, நான் முதலையா போய் பிறக்க.
கிடையாது. ஆ இல்ல ஆ பிறக்க ஐயா என்ன சொல்லுகிறாய்?
அப்ப ஆண்டவன் சொன்னார், நீ போய் பிள்ளையா 2 பேருக்குமே கருவில பிறக்க வேண்டாம் பார்வதி, இந்த அவதாரத்துல உனக்கு கல்யாணம் இல்லை, நீ கன்னி அவதாரம் தான்.
ஆமா சரிதானே.
அப்ப அக்காலங்க 8 பேரை அவதரிக்கணுமானா
ஆனா
நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் முட்டையிடக்கூடிய வரத்தை கொடுக்கலாம்.
ஆஹா என்ன
அப்படி கொடுத்தா 48 நாள் ஒரு மண்டலம் முடிவதற்கு முன்னாலே ராஜநாகன் தன்னை அறியாமல் கொத்தி குடித்தாலும் குடித்து விடும்.
முன்னால ஆமையா வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாம். நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் தெய்வ பிள்ளையாக அமிர்தம் என்னும் 8 கலசங்களை வரவழைத்து நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் வரமாகவே கொடுத்து அது 21 நாள் அரை மண்டலங்கள், 48 நாள் ஒரு மண்டலங்களாக அவங்க 2 பேரையுமே நீ பூஜை இருந்து வர சொல்லு.
ஆஹா அழைத்து ஆமையா ஆமா ஆமையா சொல்லு.
48 நாள் ஒரு மண்டலத்துக்குள்ளாக ஆதிபராசக்தி உன் 1008 சொரூபத்திலே அரை சொரூபத்தை எடுத்து கரு உருவா சனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் சென்று வான்னார்.
ஆமா எடுத்து ஆமா
வரம் கொடுத்தார். ஆண்டவை வழி அனுப்பி வைக்க பார்வதி அமிர்தம் என்னும் 8 கலசத்தை வரவழைத்து நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் வரமாகவே கொடுக்க அங்க 21 நாள் அரை மண்டலங்கள், 48 நாள் ஒரு மண்டலங்களாக
ஆமையா அழைத்து ஆமையா ஆமா ஆக
அந்த 8 கலசத்தையும் தன்னுடைய அரண்மனையிலே மேலவாசல் கோட்டையிலே வட்ட வடிவமா அடுக்கி நாகம் தன்னுடைய உடலை சுத்தி அதன் படத்தை மேலே போட்டு விரித்து 48 நாளாகவே தவமிருந்து வந்தார்கள்.
ஆமா. அடிக்கி. ஆமையா. ஆஹா. ஆமா.
அது 48 நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமை என்று அமிர்த கலசத்திலே யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
அன்று யார் யாரெல்லாம்
சாமி 48 நாளையில
நாளையில
ஏன் நல்ல செவ்வாய்க்கிழமையில அந்த 8 நல்ல கலசத்தில
ஏ கலசத்தீரா
8 கலசத்தில
சத்தீல
கலசத்தீரா
அங்க யாரெல்லாம் வந்து பிறக்க போறா?
பிறக்க போற
நல்ல கலசத்தீரா
ஓடியா தாய கலசத்தில
ஏ கலசத்தீல
அதுல யாரெல்லாம் வந்து பிறக்க போறாயே. ஏ
தாய முதலாவது கலசத்தில
ஏ கலசத்தீரா
தாய கலசத்தில
கலசத்தீரா
கருமாரி அம்மா வந்து தான்
தான் பிறந்த
ஏ முதலாவது கலசத்தீரா
பிறந்தா. ஓடியா
கலசத்தீல
அம்மா வந்து தான் பிறந்தாயே.
தாய இரண்டாவது கலசத்தில
ஏ கலசத்தீரா
எங்க ஈஸ்வரி அம்மா தான் பிறந்தா.
தான் பிறந்தா.
அவ மூணாவது கலசத்தில
ஏ கலசத்தீரா
தாய முத்தார் அம்மா வந்து தான் பிறந்தா.
ஏ தான் பிறந்தா.
அவ நாலாவது கலசத்தில
ஏ கலசத்தீரா
ஏ நாக அம்மா தான் பிறந்தா.
அம்மா தான் பிறந்தா.
அவ ஐந்தாவது கலசத்தில
ஏ கலசத்தீரா
செல்லி அம்மா வந்து தான் பிறந்தா.
தான் பிறந்த
அம்மா தான் பிறந்தா.
அவள் ஆறாவது கலசத்தில
கலசத்தீரா
ஏ கலசத்தில
கலசத்தீரா
அக்கினி காளி அம்மா தான்
தான் பிறந்த
ஏ ஆறாவது கலசத்தீரா
பிறந்தா.
ஏ கலசத்தீல
அம்மா தான் பிறந்தாயே. ஏ
அவ ஏழாவது கலசத்தில
எம்மா கலசத்தீரா
ஏ மணப்பாக்கம் கன்னி அம்மா தான் பிறந்தா.
பிறந்த
அம்மா தான் பிறந்தா.
அவ எட்டாவது நல்ல கலசத்தில
ஏ கலசத்தீரா
தாய கலசத்தில
சத்தீல
ஏ கலசத்தீரா
வான துர்க்கை அம்மா தான் பிறந்தா.
தான் பிறந்த
ஏ எட்டாவது கலசத்தீரா
ஏ கலசத்தீல
ஓடியா
கலசத்தீர அம்மா வந்து தான் பிறந்தாயே. ஏ
தாய அம்மா வந்து பிறந்தாள் என்று நீங்க போடுங்க அம்மா ஒரு குலவ.
எம்மா பிறந்தாள் என்று எம்மா ஒரு குலவ
ஏ மணிமங்கலம் கருமாரிக்கு நீங்க பொன்னான மணிக்குலவ
ஏ கருமாரிக்கு ஐயா மணி குலவ
அவ வாக்கு சொல்லும் தெய்வம் அம்மா, தெய்வம் கருமாரி அம்மா,
ஏ தெய்வம் அம்மா மாரியம்மா
அவ வரம்பெரிய முத்தாரம்மா.
ஏ வாக்கு சொல்லும் தெய்வம் அம்மா ஏ வரம்பெரிய முத்தாரம்மா ஏ
ஏ கருமாரி உனக்கு வீர பல்லாண்டாய விரிசடையா.
அம்மாளுக்கு விரிசடையா
ஏ கருமாரி நாகமாளா உனக்கு விரித்தாடும் தலைமுடியா.
ஏ நாகம்மா ஏ தரமுடியா
ஏய் கோரவாயா கோர பல்லா கருமாரி அம்மா உனக்கு கோரமுக கண்ணழகா.
ஏ கோர பல்லா ஓடியா ஓடியா ஏ கோரவாயா கோர பல்லா ஏ கோர முக ஓ
ஏ கோர பல்லா
தாயா அப்போ நல்ல உனக்கு சடையழகிய அவள் அங்கார ரூவக்காரி.
சடையழகே அம்மா ரூபக்காரி
தாயை எரிந்த முகமா செவந்த கண்ணா கருமாரிக்குத்தானே அவளுக்கு ஏழு பாகம்
சிவந்த கண்ணா மாரிக்குத்தா
ஓ தலைமுடியா
தலைமுடியா.
ஏ எரித்த முகம் சிவந்த கண்ணா ஏழு பாவோ தர முடியா ஏ
சிவந்த கண்ணா
அம்மாளுக்கு வடக்க வந்து விழுந்த சாட.
ஏ விழுந்த சட
ஏ கருமாரி செல்லி அம்மா என் தாயான நாகமாளா உனக்கு வடகடலும் நீராட
ஏ செல்லி அம்மா நீராட
தெற்கே வந்து உனக்கு விழுந்த சாட.
ஐயா விழுந்த சட
ஏ தேவி கரு மாரியம்மா தாய தென்கடலும் உனக்கு நீராட
ஏ மாரியம்மா நீராட
மேலு பக்கம் விழுந்த சாட
ஏ விழுந்த சட
உன் மேல்கடலும் நீராட எம்மா கிழக்க வந்து உனக்கு விழுந்த சாட தாய கீழ்கடலும் நீராட.
நீராட ஐயா விழுந்த சட ஏ நீராட
ஏ கருமாரி அம்மாளுக்கு தாய உச்சியில விழுந்த சாட அம்மாளுக்கு விழுந்த சாட தாய உலகமெல்லாம் நீராட
ஏ அம்மாளுக்கு ஏ விழுந்த சட ஏ விழுந்த சட ஏ உச்சியிலே விழுந்த சட
விழுந்த சாட.
விழுந்த சாடு
ஏ உலகமெல்லாம் நீராடு ஏ
அவ கும்பத்து அழகி
அம்மா
ஐயா அழகி அம்மா
அம்மா அழகி கோபால தங்கை அம்மா
அம்மா
தங்கை அம்மா
அவ கிரகத்து அழகி அம்மா
அழகி அம்மா
அம்மா அழகி அம்மா
14 தாய அழகி அம்மா
அம்மா
அழகி அம்மா
அவ கிருஷ்ணனோட தங்கை அம்மா.
நூடே தங்கை அம்மா
ஏக ரகத்து அழகி அம்மா அம்மா கிருஷ்ணருடைய தங்கை அம்மா ஏ
ஏ அழகி அம்மா
அம்மா நீ நம்பி வந்த பேர்களுக்கு
ஆ பேர்களுக்கு
ஏ மணிமங்கலம் கருமாரி அவன் நல்வாக்கு அம்மா சொல்லுவாளா.
கருமாறு ஆ சொல்லுவாளா
உன்னை தேடி வந்த பேர்களுக்கு ஏ தேவி கரு மாரியம்மா அவ திருவாக்கு தாயே சொல்லுவாளா.
அம்மா பேர்களுக்கு அம்மா மாரியம்மா அம்மா சொல்லுவாளா
அம்மா வாக்கு சொன்னாலும் தப்பாது, ஏ தப்பாது.
ஏ தப்பாது அப்படி
அம்மா வரம் கொடுத்தாலும் பொய்யாது.
ஏ வாக்கு சொன்னா தப்பாது அம்மா வரம் கொடுத்தா பொய்யாது.
ஓடுங்க.
ஏ
எங்க கருமாரி அம்மா பேர சொன்னா அம்மாளோட கோட்டையில
அம்மா பேரை சொன்னா ஏ கோட்டையில
அத்தை வந்து உனக்கு சுளிக்காது, ஒரு அசல் காத்து வீசாது.
ஐயா சுழிக்காது வீசாது.
ஏ செல்லி அம்மா பேர சொன்னா
பேரை சொன்னா
சிட்டதுவும் பறக்காது.
ஏ பறக்காது.
அம்மா கோட்டையில
ஆ கோட்டையில
சிறு குருவி லாந்தாது.
ஏ எதுவும் பறக்காது
அங்கே பறக்காதே
குருவி லாந்தாது.
தாய கருமாரி அம்மா பேர சொன்னா
அம்மா பேரை சொன்னா
காகம் கூட உனக்கு பறக்காது.
ஏ பறக்காது
எம்மா கருங்குருவி அது உலாந்தாது.
லாந்தாது.
உன்னுடைய பேர சொன்னா என் உள்ளம் அது பறக்காது, உள்ளம் பறக்காது.
பேரை சொன்னா பறக்காது ஏ பறக்காது
ஒரு ஊர்க்குருவி லாந்தாது
ஏ உள்ளது பறக்காது
அம்மா
பறக்காது.
அது ஊர்க்குருவி லாந்தாது.
பறக்காதியா
தாய வேம்பு வந்து பிறந்திடுமா விஜயநகர் பட்டணத்தில் கருமாரி அம்மாளுக்கு வேம்பு வந்து பிறந்தபோ விளையாட பெண் பிறந்தா வேம்பிலையும் கொலுவிருப்பார்.
அம்மா கொலுவிருப்பா
உன் வேதனைய யார் அறிவார்?
அம்மா யார் அறிவா
அவ வேப்பிலைய கையில் எடுப்பார்.
அம்மா கையில் எடுப்பா ஏ மாரியம்மா
கருமாரி அம்மா அவ வேண்டிய மக்களுக்கு வரம்
வரம் கொடுப்பா
ஏ வேப்பிலையே கையில் எடுப்பா
கொடுப்பார்.
ஏ கையில் எடுப்பா
ஏ வேண்டிய மக்களுக்கு வரம் கொடுப்பாயே. ஏ
தாய சூல வந்து உனக்கு பிறந்திடுமா அந்த சுந்தரனார் மேடையில
பிறந்திடுமா ஏ மேடையில
அவ சூல வந்து பிறந்த போது அவ சூழ்ச்சி செய்ய பெண் பிறந்தான்.
பிறந்த போது பெண் பிறந்தா
அந்த சூலத்தில கொலைவிருப்பாய்.
இருப்பா.
உன் சோதனைய யார் அறிவாய்?
யார் அறிவா?
சூலத்தையும் மாறி கையில் எடுப்பாய்.
எடுப்பா.
எங்க மாரியம்மா அவ சொல்லி வரத்தை கொடுப்பாளா?
மாரியம்மா. சூரத்தையோ கையில் எடுப்பா.
கையில் எடுப்பாய்.
அம்மா கையில் எடுப்பா.
சொல்லி வரோம் தான் கொடுப்பாயே.
தாயே கப்பரையும் பிறந்திடுமா, கப்பரையும் பிறந்திடுமா கருமாரி அம்மாளுக்கு கண்ணாரோட மேடை கப்பரையும் பிறந்தபோன் கண்ணன் தங்கதான் பிறன் கப்பறையில் குழுவிரும் காரியத்தை யார் அறிவா?
இலே போதே நந்தாள் வாய அறிவாய
கப்பறைய கையில் எடுப்பா, கப்பறைய கையில் எடு, கண்ட மக்களுக்கு வரம் கொடுப்பா.
வாய கையில் எடுப்பாய கொடுப்பாள்.
ஏ கப்பாரையா கையில் எடுப்பா.
ஏ கருமாரியம்மா,
கண்ட மக்களுக்கு வரம் கொடுப்பாயே. ஏ
ஏ சாட்ட பிறந்திடுமா சக்தி கொண்ட மாரியம்
அப்படி
அம்மாள் இலே
சதுரகிரி மேடை சாட்டை பிறந்தவோ சதுராட பெண் பிறன் சாட்டையில் கொலவிரு சக்தியத்தான் யார் அறிவா?
போதே பிறந்த பாடு அறிவாய வாய கையில் எடுப்பாய வரம் கொடுப்பாய.
சாட்டையவும் கையில் எடுப்பா, சாட்டையவும் சகல மக்களுக்கு வரம் கொடுப்பா,
சாட்டையோ கையில் எடுப்பா. சாட்டையோ சகல மக்களுக்கு.
சகல மக்களுக்கு வரம் கொடுப்பா.
ஏ.
தாய.